குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் கால சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 761. இறை அருள் உடையவரே தொண்டாற்ற முடியும், காண கிலாதார் கழிந்து ஓடி போவர்கள், நாண கிலாதார் நயம் பேசி விடுவர்கள், காண கிலாதார் கழிந்த பொருள் எல்லாம் காண கிலாமல் கழிகின்றவாறே. காண கிலாதார் அப்படின்னா காண மாட்டாதவர், நாண கிலாதார் அப்படின்னா வெட்கம் அற்றவர், நயம் அப்படின்னா சாத்திர நயம், நூல் நயம், சமய நயம் என்பன. இறை ஒளியை காண பெறாதவர் பிறவி பயன் அடையாமல் வீணே கழிவர், வெட்கம் இல்லாதவர் சாத்திரங்களின் நயங்களை பேசி கழிவர், பராசக்தியின் ஒளியை பெறாதவர் தத்துவ பொருள் யாவற்றையும் காண இயலாமையால் தொண்டு செய்யாமல் கழிந்து போகின்றனர். பாடல் 762. சிவத்தை காணலாம். கழிகின்ற அப்பொருள் காண கிலாதார் கழிகின்ற அப்பொருள் காணலும் ஆகும், கழிகின்ற உள்ளே கருத்துற நோக்கில் கழியாத அப்பொருள் காணலும் ஆமே. கருத்துற அப்படின்னா உள்ளம் பொருந்த, ஒருமைப்பாடு பொருந்த அப்படின்னும் எடுத்துக்கலாம். கழியாத அப்பொருள் அப்படின்னா எல்லா பொருளினின்றும் நீங்காத சிவம் அப்படின்னு அர்த்தம். பிணைப்பை ஏற்படுத்தும் உலக பொருளை புறக்கண்ணால் பார்க்காதவர் நீங்குகின்ற அப்பொருளின் தன்மையை அகக்கண்ணால் பார்க்க முடியும். நீங்கும் பொருளின் உள்ளே உள்ள ஒருமைப்பாட்டுடன் பார்த்தால் எப்பொருளிலும் நீங்காது விளங்கும் சிவனை காணலாம். பாடல் 763. யோகியர் அடையும் பயன். கண்ணன் பிறப்பு இலிகான் நந்தியாய் உள்ளே என்னும் திசையுடன் ஏகாந்தன் ஆயிடும் தின் என்று இருக்கும் சிவகதியாய் நிற்கும் நன்னும் பதம் இது நாட வல்லார்கட்கே. கண்ணன் அப்படின்னா மூன்று கண்களை உடையவன், பிறப்பிலி அப்படின்னா பிறப்பு இல்லாதவன், ஏகாந்தன் அப்படின்னா தனித்து இருப்பவன், சிவகதியாய் நிற்கும் அப்படின்னா சிவகதி கிட்டும் மூன்று கண்களை உடையவன், பிறப்பு இல்லாதவன் நந்தியம் பெருமான். அவனை மனத்துள் ஆராய்ந்து காண்க. எண்ணப்பட்ட 10 திசைகளில் இருப்பதுடன் தனித்தும் இருப்பது புலப்படும். உறுதியை தருகின்ற சிவகதி கிடைக்கும். ஆராய்ச்சி மிக்க யோகியர்க்கு அடையும் பயன் இதுவே ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 764வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.